Current சினாரியோவில் உலகம் ஃபுல்லாக முக்கால்வாசி பேருக்கு டயபெட்டிஸ் இருக்குது. ஃபேமிலியில் ஒருத்தருக்காவது இருக்கும் சர்க்கரை நோய். ஆனால் இந்த H B A one C டெஸ்ட்டை பற்றி எப்படி அவேர்னஸ் இல்லாமல் போச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. நார்மலாக நம்ம டெஸ்ட் சுகர் டெஸ்ட் பண்ணோன்னா before food after food test பண்ணிட்டு ஒரு ரீடிங் வரும், சுகர் லெவல் ரீடிங்கு. அதை வச்சு நமக்கு சுகர் இருக்குது இல்லை எந்த லெவலில் இருக்குது, ஹையா லோவா அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சுகர் வந்து ஒரு நாள் டெஸ்ட்டை வச்சு மட்டும் நம்மளோட லைஃப் இல்லைங்க. சுகரை வந்து கடந்த மூணு மாதமாக ஆறு மாதமாக மூணு மாதமாக நம்ம சுகர் லெவல் வந்து நம்ம பிளட்டில் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த H B A one C test எடுப்பாங்க. இந்த டெஸ்ட் எடுக்கும் போது நம்ம வந்து சாப்பிட்டு இருக்கணும் சாப்பிடாமல் இருக்கணும்னு எந்த கண்டிஷனும் கிடையாது. நம்ம போய் டெஸ்ட் எடுத்தோன்னா அதே மாதிரி தான் ரீடிங் வரும். ரீடிங் வரும்போது பர்சன்டேஜில் கொடுப்பாங்க நமக்கு. இப்போ ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் கீழே இருக்குது அப்படின்னா நம்ம சுகர் லெவல் வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். Five point seven to six point four பர்சன்ட்குள்ளே இருக்குன்னா ப்ரீ டயபிட்டிஸ், அதாவது சுகர் வர வாய்ப்பு இருக்குது ஃபியூச்சரில் அப்படின்னு அர்த்தம். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குன்னா டயபிட்டிஸ் இருக்குது, சுகர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஆல்ரெடி டயபிட்டிஸ் இருக்க பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து செவன் பர்சன்ட்குள்ளே மெயின்டைன் பண்ணால் நல்லது. இதை வந்து நீங்கள் இந்த ரீடிங் எடுத்தீங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த H B A one C test எடுத்தால் ரொம்ப நல்லது. இந்த அவேர்னஸ் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இதை வந்து தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயில்டான வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் சுகரை பற்றி என்ன, சுகர்னால் என்ன, அது ஏன் வருது, அதை பற்றிலாம் போட்டிருக்கேன். ஒருவேளை அது புரியலனா கூட நான் புதுசாக கூட ஒன்று மேக் பண்ணுறேன். பாய்.
இப்ப நான் சொல்லித்தரேன் பாரு. ம், இப்படிதான் சாப்பிடணும்.
விளங்கிரும்.
எலும்பு எப்படி கடிக்கணும் தெரியுமா?
கோடிசாமி, நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.
இப்படித்தான் எலும்பு கடிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் ரசம் ஊத்துறா. ம், உனக்கு இல்லாத ரசமா?
ஏய், ஏய், போதும் நிறுத்துங்கடா.